ஒரு நகைச்சுவை பேச்சாளர், ஒரு ஆபாச பேச்சாளர் திண்டுக்கல் லியோனி சொல்றாரு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, டிஎம்கே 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 ஸ்பீடா நீங்களே சொல்லுங்களேன். சொல்லுங்க சொல்லுங்க. டிமிக்கி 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 வரும். அப்ப 4 ஆண்டுகளாக மக்களிடம் டிமிக்கி செய்து கொண்டிருக்கின்ற கட்சியாக திமுக இருக்கு. எல்லா பெண்களுக்கும் நாங்கள் 1000 ரூபாய் தருவோம் என்று சொல்லி தான் ஓட்டு கேட்டாங்க. தாய்மார்கள் தான் நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க தான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க போறீங்க தமிழ்நாட்டுல. உண்மையை மட்டும் சொல்லுங்க, எல்லாருக்கும் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லி தான் நீங்க டிஎம்கே ஓட்டு போட்டீங்க. 1000 ரூபாய் கொடுத்தாங்களாமா? அப்ப இந்த கட்சி, இந்த ஆட்சி டிமிக்கே இல்லையா? அப்ப நான் உண்மையா தான் சொல்லியிருக்கிறேன். மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து செய்வேன் என்று சொன்னார்களா இல்லையா? செஞ்சாங்களா? அப்ப டிமிக்கி கட்சி தானே. சிலிண்டருக்கு ரூபாய் 100 மானியம் தரேன்னு சொன்னாங்களா இல்லையா? கொடுத்தாங்களா? அப்ப டிமிக்கி கட்சி தானே. அப்ப வாயை திறந்தாலே பொய்யையும் பித்தலாட்டையும் செய்து கொண்டிருக்கின்ற கட்சி எந்த கட்சி? திமுக கட்சி, திமுக ஆட்சி. அப்ப இதை வீழ்த்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கா இல்லையா?